அவியல் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நமக்கு என்னென்ன காய்கறி தேவையோ எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வாழைக்காய், நாலஞ்சு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் உங்களுக்கு வேறு என்ன காய்கறி தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் 2 கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டு அடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்குலையும் வாழைக்காவுலையும் தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடிசு பொடிசாக சீவிட்டு எல்லாத்தையும் போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு முங்குற அளவு நல்லா ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதை நல்லா வதங்குறது அளவுக்கு இது பண்ணிக்கணும். நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கிட்டு தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 4-5 சில்லு தேங்காய், அப்புறம் 2 வந்து பச்சை மிளகா ரெண்டையும் நல்லா அரைச்சி லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதையும் இந்த காய்கறி கூட சேர்த்து ஃபுல்லாக நல்லா வதக்கிடணும். அப்புறம் இன்னொரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ஒரு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை போட்டுட்டு அது நல்லா வதக்கிறதுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்க வரைக்கும் இது பண்ணணும். அப்புறம் இங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு அந்த அவியல் இது பண்ணுறதுக்கு அதில் வந்து லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் விட்டுக்கணும். அப்புறம் இங்கிட்டு வந்து நல்லா இங்கே இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா அதை வந்து இந்த கடாயில் தூக்கி இது பண்ணணும். அவியலோடு சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினா மிக்ஸ் பண்ணோம்னா அவியல் ரெடி. சுவையான அவியல். வாங்க சாப்பிட்லாம்.